நண்பர்களா, நம்ம Fatherland vlogs next vlogக்கு உங்களையெல்லாம் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஊர் புதுக்கோட்டையிலேருந்து trichy பக்கத்தில் இருக்கிற Thuraiyur, Thuraiyur லேருந்து ஒரு 24 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற புளியஞ்சோலைக்கு தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். நம்ம trichy வந்துட்டு திருச்சியிலேருந்து சத்திரத்துக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி போகிறோம். இன்றைக்கி கிளைமேட்டு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம சத்திரம் வந்துட்டோம். சத்திரத்துலேருந்து Thuraiyur க்கு ஒரு பஸ்ஸை பிடிக்கணும். சீட்டை பிடிச்சி பஸ்ஸில் உட்காந்தா பஸ்ஸு புறப்பட்டுச்சு. ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்து பயணம் பண்ண ஆரம்பித்தோம். இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நியூ கோ பஸ்ஸு. ஸோ இது வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்ஸு. இதில் நம்மளுக்கு பயணித்த அனுபவம் இருக்குது. ஆக்ராவிலேருந்து டெல்லி வரையும் பயணித்தோம். ஸோ ரொம்பவே வந்து சொகுசாக இருக்கும். இதனுடைய பதிவுகளும் நம்மளுடைய விளாக்ஸில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். திருச்சியிலேருந்து ஒரு மணி நேர பயணத்துக்கு அப்புறம் நம்ம வந்து Thuraiyur வந்து அடைஞ்சோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் Thuraiyur பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து புளியஞ்சோலைக்கு ஒரு பஸ்ஸை பிடிக்கணும். ஒரு 20 to 25 மினிட்ஸுக்கு அப்புறம் நம்மளுக்கு பஸ்ஸு கிடச்சிச்சு. இங்கேருந்து ஒரு 24 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ நம்ம வந்து புளியஞ்சோலை கிராமத்தை சென்றடைய போகிற வழியெல்லாம் ரொம்பவே சீனிக்காக இருந்துச்சு. நல்ல க்ரீனரியாக ஒரே ஒரு சிங்கிள் ரோடு, அதில் நம்மளுடைய பேருந்து மட்டும் நடுவில் பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே ஒரு 1 hour பயணத்துக்கு அப்புறம் நம்ம இந்த புளியஞ்சோலை கிராமத்தை வந்து அடைஞ்சோம்.
நம்மளுடைய அடுத்த vlogல உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த vlog trichy பக்கத்தில் இருக்கிற புளியஞ்சோலையிலேருந்து. ஸோ ஒரு லாஸ்ட் 2 வீக்ஸாக வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக வந்து vlogs வந்து போஸ்ட் பண்ணலை. ஸோ அதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து வெளியில் கிளம்பி போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். ஸோ அதனால் இந்த வீக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
இந்த நீர்வீழ்ச்சிக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செக் போஸ்ட் இருக்கும். அங்கே ஒரு 20 ரூபா பே பண்ணி என்ட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம உள்ளே நுழைய வேண்டியதுதான்.
தண்ணியெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே கிறிஸ்டல் கிளியராக அவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா வந்து புது மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து தண்ணியோட அளவும் நிறையா இருக்குது. தண்ணி பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது.
அப்படியே நம்ம நடந்து போகிற பாதை எல்லாமே கூழாங்கற்கள்னால நிறைஞ்சிருக்கும். ஸோ நம்ம காலணியை அணிஞ்சு போகிறத விட வெறுங்காலில் நடந்தோம்னா இன்னுமே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
நீங்கள் இந்த puliyancholai வர்றதுக்கு இது ஒரு சரியான சீசன். ஏன் அப்படின்னாக்கா தண்ணி கம்மியாகவும் இல்லை, அதே மாதிரி தண்ணி வந்து ஆறு பறிச்சு மூடலை. ரொம்பவே குளிக்கிறதுக்கு சேஃபான ஒரு சீசன்.
ஸோ நமக்கு trichy எந்த லெவலுக்கு பரிச்சயமோ அந்த லெவலுக்கு வந்து Thuraiyur சுத்தமாக வந்து பரிச்சயம் கிடையாது. ஸோ அதனால இந்த மாதிரியான ஏரியா வந்து நம்ம வந்து ஸோ அதனால இந்த மாதிரியான ஏரியாக்களை வந்து நம்ம ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ தான் சரி ஒரு சில வீடியோஸ் பார்த்தேன் ரெஃபரன்ஸுக்கு, ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் puliyancholai கன்ஃபார்மாக வந்து vlogging பண்ணலாமேன்னு சொல்லி வந்தேன். வந்தால் ஒர்த்தாக இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு இடம்.
ஸோ இங்கே யங்ஸ்டர்ஸ் அவங்க கேங்கோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்களையுமே பார்க்க முடிஞ்சுச்சு. இங்கே குளிச்சுக்கிட்டு இருக்க இளைஞர்கள் கொஞ்சம் சோமபானம் அருந்தி இருப்பாங்க போட்டிருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஆக்ரோஷமாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆகாய கங்கையிலேருந்து வர்ற நீர்வீழ்ச்சியில் வர்ற தண்ணி இங்கே புளியஞ்சோலைக்கு வந்தடையுது. ஸோ இங்கேருந்து காவேரியில் கலக்குது. ஸோ இந்த நீரோடைக்கு மக்கள் வந்து எப்போதுமே விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஈவன் இன்றைக்கி ரெயின். ஸோ இன்றைக்கி கூட வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. அந்த தண்ணியோட சத்தம் இருக்குது பாருங்கள், அது காதுகளுக்கு ரொம்பவே வந்து இனிமையாக இருக்கும். இந்த பசங்களுக்கு நான் 3வது டைம் ஹாய் சொல்கிறேன். ஸோ அந்த கேங்கில் ஒரு நபர் மட்டும் சோமபானம் அதிகமாகி அவர் உறக்கத்துக்கே போயிட்டார்.
தண்ணி சில்லுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ நம்மளும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, நம்மளும் போய் தண்ணியில் இறங்கலாமே அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த பக்கம் ஒரு வே இருக்குது. ஸோ அதில் போய் டேரெக்டாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிக்க ஆரம்பிப்போம்.
இந்த நீரோடையிலேருந்து வர்ற தண்ணீர் வந்து அடர்ந்த வனப்பகுதியை கடந்து வர்றதுனால நிறைய மூலிகைகளை கடந்து வர்றது ஸோ உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய மருத்துவ குணம் இருப்பதாக இந்த தண்ணீரை பற்றி சொல்கிறாங்க. முடிஞ்சால் அங்கே குளிச்சுட்டு 2 ட்ராப்பு குடிச்சிட்டு வாங்க.
நம்ம அருவியில் குளிக்கிறதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் இந்த இடங்கள்ல நடந்து போகிறதுமே. ஸோ அவ்வளோ என்ஜாய் பண்ணி நம்ம நடந்து போகிற மாதிரியான வழிகள் இங்கே அமைஞ்சிருக்கும். சுற்றி முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம இந்த இடத்துக்கு வந்தால் அதே பசங்க மறுபடியும் ஹாய் சொல்கிறாங்க. தண்ணி பாஞ்சு வர்றது நம்ம மேலே படும் பொழுது நமக்கு மின்சாரம் பாஞ்ச மாதிரியான ஒரு உணர்வு. மறுபடியும் அதே பசங்க வீடியோ எடுக்க சொல்லி அடுத்த ஹாய் சொல்கிறாங்க.
எந்த ஊருண்ணே? நாமக்கல்லேருந்து வரீங்களா?
அந்த கேங்கில் கொஞ்சம் தெளிவாக இருந்தவங்கள்ட்ட அவங்கள பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் நம்ம குளியலை ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸோ நம்ம இங்கே அற்புதமாக ஒரு குளியலை போட்டு முடிச்சிட்டோம். ஸோ வந்தவங்களுமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் வந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 o'clockலாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்து அந்த என் டைம் வரையும் இருந்துட்டு இங்கேருந்து கிளம்புறோம். ஸோ ஓரளவு என்ஜாய் பண்ணுற விஷயங்களெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டேன். உண்மையிலே ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு பிளேஸ் இது. ஸோ இந்த இடம்லாம் வந்து குளிக்கிறதுக்கு அவ்வளோ சேஃபாகவும் இருக்கும். உங்களுக்கு கீழே தரை வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்கும். ஸோ அந்த பக்கம்லாம் வந்து கீழே பாறைகள் ஜாஸ்தி, கால் வைக்கும்போது பார்த்து வைக்கணும். ஸோ இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்கிறதுனால நின்று அழகாக குளிச்சுட்டு ரிலாக்ஸாக போகிற மாதிரி இருக்குது. நம்ம இங்கேருந்து கிளம்புறதுக்கான டைம் வந்தாச்சு. ரொம்பவே வந்து நல்லா ஆட்டம் போட்டுட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பஸ்ஸை பிடிக்கணும்.
நம்ம குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு புறப்படுறதுக்காக ஆயத்தமானோம். உண்மையிலேயே இந்த இடம் எனக்கு தான் அற்புதமாக தெரியுதா, இல்லை உங்களுக்கும் அதே மாதிரி தெரியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ உண்மையிலேயே அற்புதமாக இருந்தால் உங்களுடைய கருத்தை நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க.
அந்த உடம்பு வலி அந்த தண்ணியில் பட்டோன்னு அப்படி கரைஞ்சு மாதிரி இருந்துச்சு. தண்ணியிலேருந்து கரண்ட் எடுப்பாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தான் பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாய்ஸ் உள்ளே போயிடுச்சு, வார்த்தைகளும் தெளிவாக வரமாட்டேங்குது. அந்த உள்ள தலைக்குள்ளே இறங்கின தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க இறங்க சரியாயிடும். காது வழியாக தண்ணி நிறையா போயிருக்கு. ஸோ இப்போது டைம் வந்து 5:27. இப்போதைக்கு இந்த இடத்துலேருந்து டேரெக்டாக பஸ் இல்லை. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து போனோம்னா ஸோ அங்கே வந்து 6 மணிக்கு பஸ் இருக்குது Thuraiyur க்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம நடையை கட்டிட்டோம். ஸோ இங்கேருந்து 1 கிலோமீட்டர் போனால் அந்த பஸ் ஸ்டாப் வரும் போல் இருக்குது. ஸோ அங்கேருந்து பஸ்ஸை பிக் பண்ணி Thuraiyur போகிறோம். Thuraiyur லேருந்து trichy போகிறோம். திருச்சிலேருந்து நம்ம ஊர் போயிடலாம். 3, 3:30க்கு தான் இங்கே ரீச் ஆனேன். ஸோ இந்த இடத்துக்குலாம் நீங்கள் வர்றப்போ ரொம்ப ஏர்லியராக வந்துடுங்க. நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக புறப்பட்டு போகலாம். பெஸ்ட்டு உங்களுடைய ஓன் வெஹிக்கிள் ப்ரிஃபர் பண்ணுங்கள், அதான் நல்லது. பஸ்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்காது. ஃபைனலாக நம்ம 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டோம். இன்னும் பஸ் ஸ்டாப்பை கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் காணோம். ஸோ பார்த்து போய்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். ஒரு புள்ள இல்லை, ஒத்தாடா.
நண்பர்களே, இந்த பதிவு உங்களை கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த பதிவை லைக் செஞ்சுட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. அண்டு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Subscribe to Fatherland vlogs.